சேலம் சபையர்களே, அதான் முனிவராகப்பட்டவர் சாலு தேசத்துக்குள்ள ராச பரம்பரை அழகா இருக்கும் உள்ள நுழைய நேரத்தில் இதே சமீபத்தில் மாண்டாவி முனிவர் சபை தர்பார் அவரால் மற்ற விஷயம்.
சங்கர சங்கர சம்போ அட சங்கர சங்கர சம்போ சங்கர சங்கர சம்போ
ஓய் ஓய்
அடங்க பாலும் பணத்தை நம்பாதே
நம்பாதே.
சித்தையா.
ஓய் ஓய்
அங்க பாடையில் பாடலை கூட வராது, பாலும் பணத்தை நம்பாதே
சபா.
சித்தையா.
ஓய் ஓய் ஓய்
அடங்க தொங்கையில் வாங்கிட்ட மூச்சு அடங்க சிலர் மாதிரி போனாலும் போச்சு, அங்க தூங்கையில் வாங்கிட்ட மூச்சு. சித்தையா.
ஐயா காளிப்பா.
பாவம், எதுக்கு இப்படி அடிச்சுட்டு இருக்கிறீங்க?
ஆமா
சித்தையா,
ஐயா,
நான் வர நேரம் பாரு.
ஆமாங்க, நீங்க வர நேரம் அருமையான நேரங்க.
ஆமாடா, எப்பயுமே நல்ல நேரத்துல தான் உங்களாட்ட வர மாட்டேன் நானு.
ஆமாங்க, தெரியுமே. ஆயா
என்ன
ஓய் மணி அடிக்குதுங்க.
அடாத செயல் புரிஞ்சா சாபத்தை கொடுத்து கொண்டு போய் படுறோம் பாலி வேட்டல.
எத்தனை சாபத்தெல்லாம் பார்த்தவன். என்ன சாபத்தை கொடுப்ப?
என்ன வெறும் பாரங்களாக போக்கடலில் சாபத்தை கொடுக்கிறேன் பார்.
என்ன சாபம்? டீ பேண்டு சூத்த தொடச்சி விட்டு வருவேன்,
அக்கினியாக போக்கடலில் சாபத்தை கொடுக்கிறேன்.
சூத்திரத்து விடுவேன். வேணாம் சாமி, டைம்
வேண்டாமா சிசையா?
ஐயா,
நான் சமைக்கும் போதாக வந்திருக்க மதி என்ன யார் என்றறிந்தாய்?
உண்மை நீ சொன்னால் தெரியும், செத்து போட்டாலும் வராது, தெரியாது.
சொல்லாதவத்தை பெற்றவருக்கு தெரியுமா? பெற்றவருக்கு தெரியுமா?
பிள்ளையுடைய அருமை.
அது போல ஒவ்வொன்றும் வந்திருக்கின்றேன்.
ஆ ஆகட்டும்
காதை செவி கொடுத்து கேட்க வேண்டாம். சிசையா, என்னடா நுழைந்ததா?
ஐயா, ஒன்றும் நுழையவில்லை. உண்மைதான். நீங்க யார்?
என்ன என்னுடைய வீர மாண்டாவி மகாமுனிவர் என்று அறிந்தாயா என்ன?
கழுதை மாண்டாவி மகா முனிவருக்கு, மாண்டாவி மகா முனிவருக்கு.
முனிவரு முனிவரு முனிவரு
ஆஹா சுவாமி, உங்க பெயரோ இருந்தாலும் சுவாமி
மாண்டாவியாக இருந்தாலும் மாதவா, இந்த சால்வ சட்டத்தில் ஒரு பகுதியில்
ஆ ஒரு பகுதியில் ஆஹா
முறையாக்கூடிய மாண்டாவி.
அப்படிங்களா?
ஆமாடா, அதனால நாம ஆசிரம் தேடி போகணும்.
சரி, ஆ போலாம்.
போய
நீ
ரெடி பண்ணிக்கலாம்.
நான் மூத்த வயதுக்கு பேரு காது கேட்க மாட்டேங்குது.
இன்னும் போடுற இன்னும் வேண்டி நேரம் ஆகும்.
ஆஹா, நான் விட மாட்டேன் உன்னை.
ஏண்டா
எங்க போறேன்?
உனக்கு ஏண்டா பயமா இருக்குது? எதுக்கு?
இந்த சத்தத்துல நான் பேசுறது வெளியே கிடைக்க மாட்டேன்.
ஒரு மணி நேரம் ஆகுமா?
ஆஹ் ரொம்ப நேரம் சாமி.
ரெண்டு மூணு கோயில் இருக்குது.
அதனால நம்ம ஆசிரமம் தேடி போகணும்.
ஆமா, புறப்படு போகலாம்.
ஆகட்டும், வா போலாம்.
ஆசிரமம் தேடி நடந்தான். எப்படி? ஆசிரமம் தேடி நடந்தான் நடந்தான் மாறா.
ஓய் ஓய் ஓய்,
ஆசிரமம் தேடி நடந்தேன். ஆசிரமம் தேடி நடந்தேன் நடந்தேன் மாறா. போலாமா? ஏண்டா ஏண்டா பண்ணிட்டு இருக்கிற?
நானும் பின்னாடியே வந்துகிட்டு இருக்கிறேங்க.
வந்த மாதிரி எனக்கு தெரியலையே.
ஆமா பாரு, ஒடியாந்துகிட்டே இருக்கிறேன். பல்லு போட்டு விடுவ எனக்கு என்னங்க
ஆருக்கு என்னுடைய ஆசிரமம் வந்துட்டேன்.
உண்மை.
நான் எப்பயுமே சிவனை கோரி தவம் செய்வேன்.
நீங்களா? சரி,
எடுத்தாடா புலித்தோல.
எப்ப என்னத்துக்கு எப்படி சாமி புளிச்சு போன?
என்னடா சொல்ற?
என்ன வர்றவனுக்கு பூரா அக்கிரம புண்டையாவ வர்றானுங்க.
ஆறுடா சொல்ற?
நான் பொட்டிக்கார வாய பாருங்க.
ஏண்டா ஆறு சொல்லி இருக்கிற?
சாமியாருங்களுக்கு எல்லாம் இதே வேலை தான்டா.
உங்களுக்கு சாமியார்களுக்கு பூரா ஓ வேண்டாம், கம்பி எண்ணி விடுவேன்.
எதுக்கு? என்னடா என்ன என்ன
சாமியார் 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 எங்கடி வேலை விட்டுக்கிட்டு தெரியுறீங்க?
என்னடா சொல்றவன்?
ஓ புளித்தோல்
டேய், நான் ஆசான உட்காருவேன் கீழே.
ஆசானம். ஆமா, போகிறதா
உட்காருதா? டேய், இதை வாங்க வாங்க வா. என்ன என்ன ஏண்டா
ஆசனம் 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 என எடுத்து போடியாயோ.
புலித்தால் ஆச்சாரம்டா.
இதுதான் ஆசனமா?
டேய் அமைச்சர்களே, நான் உட்கார்ந்து சிவனை கோரி கடினமான தவளை செய்து கொண்டே இருப்பேன்.
ஆகட்டும்.
டேய், முழிச்ச கண்ணு மாதிரி முழிச்ச மாதிரியே தான் இருக்கும்.
ஓய் ஐயோ ஐயா, நீங்க எங்க ஆசனத்தை உக்காந்து சிவனை கோரி தவம் செய்யும் போது நான் மூடன கண்ணு முழிக்காத பாத்துக்கிட்டேன்.
என்ன? டேய், அப்படி இல்ல, கண்ணை முழிச்சா முழிச்ச மாதிரி தான் இருக்கணும்.
யாரும் மூடி விட மாட்டீங்களா?
யாருக்கிட்டையும் பேசக்கூடாது.
ஒத்துக்கிட்டு கூட
எல்லா பொருளும் இங்க கொண்டாந்து வச்சிடணும்.
எல்லா புழுலையும்
பொருள் டேய், என்ன என்ன
எடுத்துக்கிட்டு வரேங்க. புழுதான்
உன்னை ஓமையா படிப்பேன்.
சாமி வேணாம் சாமி, நேரம் கட்ட நேரத்துல பண்ணிட்டு
ம்,
ஆகட்டும்.
ஏய், என்ன எடுத்துட்டு வருவ?
என்ன எடுத்துட்டு வர?
நீ சொன்ன புழுதான் கற்பூரம் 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 சாம்பிராணி ஊதி பத்தி பூரா கூதி பத்தி எல்லாமே கொண்டுட்டு வரேன்.
ஆ,
செவட சாம்பிராணி சாமி, செவட சாம்பிராணி கொண்டுட்டு வரேன்.
நல்லா தான் இருந்தான். சூடஞ்சாமராடிடா.
ஆ சூட சாம்பிராணி
அந்த ரெண்டு பொம்பளைங்களை பார்த்தான்.
ஆ
அதுல இருந்து பிடிச்சிக்கிட்டு
அதுல இருந்து அவனுக்கு ஏழரை.
ஆ,
எனக்கும் நம்ம சுப்புரையாவுக்கும் இதே வேலையா போச்சு.
என்னை காரையா என்னடா பண்ற? கைவேவாதாம் ஐயா பரமேச என்னை காரையா ஓர வச்சு வாயரமல, ஓர வச்சு வாயரமல.
சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா.
கங்காதரா கெவலி மனோகரா
இல்ல நான் கபில் மௌனோகரா.
ஐயா நீ கங்கையா ஜடையில் வைத்தவா. ஓ நம சிவாய நமக.
சம்போ மகாதேவா
ஊரா சோழ வச்சுட்டியா? சரி. கையிலே வந்த பரமேச என்னை கரையா. இசையா கண்ணை முழிச்சிட்டே தவன் செய்யணும்.
சுவாமி ஆ ஆகட்டும்.
மழை பெய்யும். ஐயா தேடி பால மருதம் போல் உண்டாம். ஓ நம சிவாய நமக.
ஓ
ஓ நம சிவாய நமக.
ஓ நாத்தவாயா,
ஓ நம சிவாய நமக.
ஓ நாத்தவாயா, ஓம் நமச்சிவாயா.
ஏய்
ஓய் சுவாமி, ஓம் நாத்தவாயா, ஓம் திண்ணையில கிடந்தவனே சுவாமி,
நமச்சிவாய நமகன்னு சொல்லு.
ஓம் கையில நாமனவனே
கைலாசநாதா.
கைலாசனா, நானும் கும்பிட்டுக்கிட்டு தான் சாமி.
ம் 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 போ, கையிலோட போ, போய் வா.
ஏய், யாருங்க?
ஓய் யாருங்க
ஏ தலையாரிகளா,
ஓ சாமி,
ஐயா
வாவைய.
யாய் சொல்லுங்க எஜமான் மகாராஜா.
நான் சால்வராஜன் பேசுறேன்.
சொல்லுங்க.
ஐயா சாமி மகாராஜா.
நாட்டு மக்களுக்கு தெரிவித்த வாரி வாரி வழங்கணும்.
ஆஹா.
அதனால் பொக்கிஷத்தை போய் பார்த்தேன்.
ஆ.
கொள்ளர்கள் திரவியத்தை களவு செஞ்சிட்டாங்க.
ஆ. களவு செய்து விட்டார்களா?
யார் களவு செய்தால் என்று என்னிடத்திலே அது சீக்கிரமாக அறிந்து
ஆ. ஆ.
ஆ
கைவர்களை பிடித்துக் கொண்டு வர இல்லைன்னா உங்களை சிறைச்சாக்கினேன். தேடி சென்று எங்கிருந்தாலும் கொண்டு வரணும்.
ஆகட்டும் சாமி, உத்தரவு.
ஆகட்டும்,
இதோ கொண்டு வருகிறோம் கொலையாளிகளை.
போ போலாம்
வார் போகலாம். ஏய் ஏய்,
ஐயா.
ஏடா ஐயா ஐயா இருக்கிற மகாராஜா தண்டனை கொடுத்துருவாரா?
அப்படியா?
நாட்டிலே பொன்பொருள் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க திருடர்கள்.
ஓ களவா களவாணிகள்.
ஆமா, அவரை கண்டுபிடிச்சு தரலனா மகாராஜா நம்மளையும் சிரசை துண்டித்து விடுவாரு.
சரிங்க. ஆ துண்டித்து விடுவார்.
வாடா, நீயும் நானும் சேர்ந்து போய் அந்த யாரு கொள்ளடிச்சு போய் எப்படினாலும் நம்ம நாட்டை விட்டு போயிருக்க முடியாது.
சேர்ந்து போய் முடியவே முடியாது.
அதனால நாம அவனை கண்டுபிடிச்சு மண்ணிடத்துல ஒப்படைக்கலாம்.
அதனால ஆமாங்க, வா எட்டு.
வா போலாம். ம், எடு எங்க எடுத்துடா, சும்மா எடுத்து வாடா.
வா பாக்கலாம். ஏய் சோறு தண்ணி எதுவுமே கிடையாது, இங்க வாடா.
இருடா, நான் ஒரு பக்கம் வரேன்.
ஏய் ரெண்டு பேர் தனியா போய் அவன் போட்டு தள்ளிட்டு போனா
ஆமாடா
நம்மளோட மீறால தான் என்ன பண்ணுவேன்.
ஆமா.
அப்ப எப்பயும் ஒரு திருடனை பார்க்கும் போது நம்ம அஞ்சு அடி இருந்தா நின்னுக்கணும், நாலஞ்சு பேரா போகணும்.
ஆமா, நின்னுக்கணும் போகணும். டேய்
இல்ல அவன் கத்தி கத்தி வச்சுட்டு சொல்லி விட்டான என்ன பண்ணுவேன்?
டேய், அந்த டீ கடை பக்கம் போலாம்.
ஏ அங்க போன டீ.
ஆறு பீடி கீடி தீடி போறாங்களா என்னன்னு பார்க்கணும்.
ஏய் வா. அதனால எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சி மன்னனிடத்துல ஒப்படைக்கணும்.
ஆ சரி, ஒப்படைக்கணும்.
ஏய் இதுவா பாத்தியா, இங்க ஒரு ஆள் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. இந்த வழியில போனானா இல்லையான்னு இவரை கேட்டா
எப்படி இருக்கிறான் கேட்டு பாரு, ஆட்டாள் வந்தானான்னு,
கேட்டா
சொல்லு, முழிச்சுட்டே தான் இருக்கிற.
யாருனாலும் வந்தானா சாமி?
அப்படி ஒருவேளை இந்த கொள்ளையடிச்சு போனீங்க இந்த வழியில போயிருந்தா இவரு அடையாளம் சொன்னா நம்ம சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம்ல.
முழிச்சுக்கிட்டே தாங்கிறான். போயிருந்தா இவர் கேட்டா தெரியும்.
கேளு கேளு.
ஹலோ
ஏ பெருசு
இந்த போன்ல இந்த போன்ல பேசுற அலோ அலோன்னு இருக்கிற
hello hello my darling. யோ ஆரியாது ஏ பெருசு, ஏ பெரியவரே,
பெருசு
தாத்தா, ஏ வயசானவர் உட்கார்ந்து இருக்கிறாரு.
பெரியவரே,
பெருசு என்னடா கண்ணு முழிச்சிட்டு இருக்குது, ஆளு வாய பேச மாட்டேங்கிறாரு.
காது போன கூதியா இருப்பானா?
பெருசு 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 என்ன பேச மாட்டேங்குது?
அதானே
என்னடா ஆளு கண்ணு முடிச்சு பாக்கலங்கிறாரு.
கண்ணு முழு அப்பயே செத்து போயிருப்பானா?
ஏய் இல்ல அத்தை பாரு கூச்சுது. நான் கூட நினைச்சேன் எங்கடா கைய ஆளு கூச்சுது கூச்சுது உடம்பு, ஆனா பேச மாட்டேங்குது.
கூச்சுது கூச்சுது, உயிர் இருக்குது. ஊம புண்டையா இருப்பானா?
பூமியா இருந்தா சைகை காட்டலாம்ல.
அதானே அதுவும் காட்ட மாட்டேங்கிறான்.
அதனால
ஒருவேளை காது போனவனா இருப்பானா?
அதான் உடம்பு தட்டுல பெருசு பாரு, அப்பயும் பேசல.
பேசல.
ஏய் இந்த ஆள் இப்படி உட்கார்ந்து இருக்கிறான். உள்ள ஒரு சாலை இருக்குது, இந்த சாலைக்குள்ள தானே யாராவது இருப்பாங்களா?
ஆமா,
இல்ல பொன் பொண்ணு இவங்க திருடி விட உள்ள வச்சிருப்பானா?
இருப்பாங்களா இந்த ஆசிரமத்துக்குள்ள? சரி பாப்போலாம்.
அங்க போய் பாத்துட்டு வந்துடலாம். வா போலாம்.
ஓடியா போடா போ.
ம் வாடா வாடா வா. அடே சண்டாளா, அடே டிரைவர்களே, ஏய் பார்த்தாயா?
ஏண்டா திரும்புடா.
ஏய் எங்க மூட்டை வச்சிருக்கிறான். ஏய் பூரா அவனா.
பொக்கிஷத்துல கையை வச்சு
ஏய் பார்த்தாயா பொன் பொருள்?
ஆமாங்க,
ஏய் கடி வெளியே கடி போற. ஏய் பொன் பொருளை பத்தி கொள்ளையடிச்சு கொண்டு வந்து இருக்கிறான்.
இங்க விடு பார்க்கலாம்.
கொட்டாராத்திரி பொறுக்கணும்.
பைத்தியக்காரன். ஏண்டா இது?
என்னடா வெறும் பழைய
ஏய் மன்னனுக்கு சொந்தமான பொன் பொருளை கொள்ளையடித்து வந்து விட்டான் சண்டாளா.
இந்த பழைய துணிவா?
அப்பா இவனை கொண்டு போய் மன்னனுக்கு ஒப்படைக்கலாம். பொன் பொருள் நீ வைத்துக்கொள், இவனை நான் தூக்கிக் கொள்கிறேன்.
ஆகட்டும். ஆ ஐயோ போச்சு.
வாடா வாடா.
திருடன.
ஐயா,
டேய்
கல்வர்களை கொண்டு வந்து விட்டாயா?
களவாடி போனவனை திருடனை கையும் களவாக பிடித்து வந்து விட்டேன்.
ஆமா
பொன்பொருள் எங்களுக்கு இருக்கிறது.
கல்வனை கொண்டு வந்து விட்டாயா?
ஆமா சாமி. சாமி, இவனு கூட ஒளிஞ்சிருந்தான். ஆனா இவன் வந்து கூலியில தெரியுது.
ஆமா
இவனுக்கெல்லாம் தலைவன் ஒருத்தன்
ஆனா இவனுக்கு தலைவர் எங்கடா?
இருக்கிறான்.
அந்த ஆசிரமம் உட்கார்ந்து இருக்கிறான் சாமி. பேசினா வாயை பேச மாட்டேங்கிறான்.
பேச பாடுகிறான்.
கண்ணு முழிச்சு வாக்குறா இருக்குது.
இருக்கிறான்.
ஆனா வாய் பேச மாட்டேங்கிறான்.
ஆமா
எங்களுக்கு என்னமோ சந்தேகம் சந்தேகம் அவன் தான் தலைவனா இருக்கணும்.
இருக்கலாம்.
அவன் அவன் ஜாலியில் தான் இருந்தாங்களா?
ஆமா
அப்படின்னா அவன் தான் தலைவனா?
ஆமா
ஆமா சாமி.
ஏய், சீடர்களை விட்டுரு, தலைவனை பிடிச்சிக்கிட்டு வா.
ஓய், அப்படிங்களா?
தலைவனை பிடிச்சிட்டு வந்து என்ன செய்யற? அண்ணாவனை கொண்டு போ உயிரோட. நெஞ்சுக்கு ஒரு ஆணி, கைக்கு ரெண்டு ஆணி, நெத்திக்கு ஆணி, பாதத்துக்கு ஆணி, உயிரோட ஆணி வச்சு அடிடா.
ஆகட்டுங்க, உள்ள வரேன்.
அடி.
போடா.
வா போலாம். பொன் பொருள் வச்சு
இனிமேல் முடியக்கூடாது.
வாடா இங்க வா போகலாம்.
ஆகட்டும்.
ஏய், ஏண்டா எங்க நாட்டின் சொந்தமான பொன்பொருளை எடுத்து வந்து களவாடி வந்து உட்கார்ந்துட்ட.
ஏண்டா எடுத்து
உட்கார ஓலி ஏண்டா?
ஒண்ணு ஒண்ணும் தெரியாத நாட்டம்.
ஏ புடிச்சு தூக்குடா, தூக்கடா அவனை, தூக்கு தூக்கு.
ஏண்டா
எங்க அப்பா.
அப்பா
ஏய், கொலை கொள்ளை கொள்ளை பொன்பொருளை திருட்டு, இந்த வழக்கெல்லாம் இந்த வழக்குக்கெல்லாம் இவன் காரணம்.
கொள்ளை கொள்ளை திருட்டு.
கழுகு மரத்தை கொண்டு வந்து விட்டோம். திருப்பி நிறுத்து. இப்ப வெய்யி என்ன பண்ணுவனு இப்படி வெய்யி ஏண்டா இப்ப அடிக்கிற
ஏய்
ஏய், கையை வைத்து மன்னன் உத்தரவு எப்படி?
அடி
பொன் பொருளை திருடி போனவனே, ஆமா, கையில் அடிக்கிற பாரு ஆணி.
கைய வைத்து கைக்கு ஒரு ஆணி. அவன் அடி.
ம், ஐயோ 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 ஐயோ,
ஏய் டைபிள்
ஐயோ ஆ ஐயோ ஆ
ஆறா. ஏ இரு இரு, எத்தனை வாட்டி கூப்பிட்டோம்.
இரு. பேசுறானா பேசுறானா
உக்கார ஓலி பேசினானா ஆடி அடிக்க அடிக்க ஐயோ அம்மா ஐயோ அம்மாங்கிறான். குத்துங்கடா குத்து குத்துறா இந்த கையில
குத்து
ஆ ஆ ஆ
நெத்தில இறக்குற நெத்தில இருக்கிற வாயில் விட்டுமா
இல்ல வாயில விடு.
அடித்து விட்டு எங்க எங்க ஒரு காலை
ஐயோ
போடு பாங்கள.
விரிச்சு வை, காலை விரிச்சு வை. இவ்வளவு நேரம் உள்ள விரிச்சு வை, அப்படி வை.
டேய் டேய் முக்கியமான இடத்துல அடிச்சு விடுறா நீ.
எங்க கால் கிட்ட இருந்துச்சு அங்க வேண்டாம். இரண்டு கைகளுக்கும் இரண்டு கால்களுக்கும் நெத்திக்கும் ஆஞ்சடிச்சுட்டு உயிரோட வலி பொறுக்க முடியாம ஆளு பதறான்.
ஆ கால் கலக்கும் உயிரோட
ஆ
பதறான்.
ஏய், மன்னன் உத்தரவு இப்படியே இருக்கட்டும், இங்கிருக்கும் பறவைகளெல்லாம் கொத்தி சாப்பிட்டு அப்படியே சாப்பிடா வந்து திருடிட்டு போற ஏண்டா யாருக்கிட்ட
ஆ இருக்கட்டும். கொத்தி சாகட்டும். படவர் ராசகோலு.
நீ ஏதோ பேசுறா?
ஏண்டா திருட்டு கூதி?
வேண்டாம், வேண்டாம், வேண்டாம்.
ராஜசபைய நாடி சுவாமி நாம் இருவர் போவோம் ஐயா.
வா வா,
சுவாமி
சபைக்கு போலாம்னா பொழுது அஷ்டமாயிடுச்சு.
பாருங்க, பொழுது அஸ்தமாயிடுச்சு, இருட்டி போயிடுச்சு.
ஆனா காலையில தான் போக முடியும்.
ஆமாங்க, இப்ப வேண்டாம்.
அதுவோ பார்த்தாயா, அங்க ஒரு பால் அடைஞ்ச மண்டபம் இருக்கு.
ஆமா
அந்த மண்டபத்துல இரவு முப்பது நாள் தங்கிட்டு காலையில ராஜசபைக்கு போலாம்.
சரி, ஆகட்டும், வாங்க போலாம்.
அந்த மண்டபத்துக்கு போ.
ஐயோ அடே ஐயோ, என் வேகமே நோகுதே. அடியே சண்டாளி, அடியே பிரசனை கொண்டு போற பிரியத்துல உயிரோட ஆணி வைத்து அடித்துட்டாங்க. இதுல என்ன ஆட்டிட்டு போறியா? உனக்கு என்ன கௌரவம்? அதனால பொழுது விழுந்தா உன்னுடைய தாலி அருந்து போகட்டும். இது மாண்டாவினுடைய சாபமடி, மாண்டாவினுடைய சாபம்.
ஐயோ
ஏண்டி ஏண்டி ஊருடைய அதிசயத்தை பாக்குறேன். ஒரு நன்மை தீமை நீங்க பார்த்து நல்லா அறிவீர்கள் அப்படி என்று கூடையில் அமர வச்சு அமர வச்சு தூக்கிட்டு வந்து என்னை பாராம அவ ஆணி வச்சு தச்சிருக்க என் சிரமானது அவர்
ஆமா
ஆடி போச்சு.
பாதத்திலே பட்டு வேகமெல்லாம் ஆட்டம் கண்டி அடியே மாங்கல்யத்தை காப்பாத்துறதுக்காக நீ கொண்டு போறியா?
ஆமா,
அடியே பொழுது விழிஞ்சவன் மாங்கல்யம் அறுந்து போட்டு மகான் சாபம் கொடுத்துட்டா. இந்த பொழுது விழிஞ்ச செத்து போட்டு தேடி பண்ணுவேன்.
ஐயோ சாமி, நாதா
அடி சட்டாளி, பொழுது விழிஞ்சா என் உயிர் போயிருமே.
நாதா, உங்களை இப்படி அதிசயத்தை எல்லாம் ஊர் அதிசயத்தை எல்லாம் பார்க்க வேண்டி நான் அழைத்து வந்து உங்களுக்கு சாபம் வேற நேரிட்டது.
சாபத்தான் வாங்கி வச்சியா, என் உயிர் போகன்னு உன்னால் தாண்டி காரணம்.
சாமி, ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்களுடைய உயிர் போகாத அளவுக்கு நான் அதுக்கு ஏதாவது வழி செய்யறேன்.
செய்யா, என்ன வழி செய்ய போற?
ஆமாங்க சாமி.
ம்,
அம்மா மதுரையில மீனாட்சி, காஞ்சியில காமாட்சி, தாயே காஞ்சியில காமாட்சி, பத்தினி உண்மையான தாயே காமாட்சி, இந்த பொழுதுமே விடிய கூடாது மதுரை மீனாட்சி. அம்மா தாயே, அம்மா மதுரையில வாழ்கின்ற மீனாட்சி, காஞ்சியிலே வாழ்கின்ற காமாட்சி தாயே, பொழுது விடிந்தா என் கணவருடைய உயிர் போய்விடும், என் மாங்கல்யம் பறி போய்விடும்.
ஆ ஆமா ஆ
தாயே அம்மா, நான் பத்தினி உண்மையாக இருந்தா பொழுது விடியக்கூடாது, என் புண்ணியரும் மாண்டு மடியக்கூடாது.
ஆஹா சா ஆமா
இந்த இருட்டாக இருக்கக்கூடிய இப்ப எப்படி இருக்குதோ அதே மாதிரியே இருக்கணும், பொழுது மட்டும் விடியக்கூடாது.
ஆஹா ஆ
இதோ நான் இப்ப தருகின்றேன் சாபம்.
அப்படின்னா
சுவாமி.
பத்தினி உண்மையானா உன் தாலி கட்டிய பத்தாவது மெய்யுமானா பொழுது விடியாமல் நீ மறுசாபம் கொடுத்துருக்கியா?
ஆஹா
ஆமாங்க, பொழுது இதற்கு மேல விடியாது, உங்க உயிரும் போகாது.
நீ பொழுது விடியாதா? சரி சரி, பொழுது விடி பொழுது விடியலன்னா என் உயிரும் போகாது.
ஆமா வாங்க.
வா போலாம் வா. ஏழு தினங்களாக பொழுது விடியல. ஏழு தினங்களாக ஏன் பொழுது விடியாம இருக்கு அப்படி என்று சிவபெருமான் யோசித்தார்.
யோசித்தார்.
சிவபெருமான் யோசித்து ஏன் பொழுது விடியல அப்படின்னு சிவன் யோசித்து அப்போ பூலோகத்துல மாண்டாவி முனிவருக்கும் நளாயினிக்கு வந்த வாக்குவாதம், வாக்குவாதத்தினால்தான் பொழுது விடியல.
வாக்குவாதம் விடியல
அதனால எண்பத்தி நாலு ஜீவனும் எப்படி காப்பாற்றுவது அப்படி என்று யோசித்த சிவபெருமான் அப்ப கையை விட்டு பூலோகம் வருகின்ற விதம் காண்க.
முடிவது. ஆமா.